அப்போ போன பிரிவில் செய்த துன்பங்கள் இந்த பிரிவில் வந்து வாட்டுது. இப்போது சுகமாக இருக்கிறவனுக்கு துன்பம் வரலன்னு சொன்னால் அடுத்த பிரிவில் அவன் அனுபவிக்க போகிறான். ஆனால் நல்லதை செய்து நல்ல வழியிலே போகிறவன் துன்பத்தை அனுபவிக்கிறான்னா அவனுடைய பாவத்தை அழிக்கிறான்னு அர்த்தம் இல்லையா? நல்லதே செய்கிறான், ஆனால் துன்பம் வருது.
ஆமா. ம்.
ஏன் வருது? போன பிறவினுடைய தொடர்பு வருது. ஆனால் அந்த துன்பத்தை யோசிக்காமல் அவன் நல்லதையே செய்யும்போது அந்த பாவத்தை அழிக்கிறான்னு அர்த்தம். அப்போ அடுத்த பிறவி அவனுக்கு சுத்த பிறவியாக வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால் அந்த பாவம், அந்த துன்பத்தை கண்டு அவன் கலங்கவே கூடாது, அசையவே கூடாது. அவனுடைய குறிக்கோள்லேருந்து அவன் நழுவவே கூடாது. அந்த நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு அவன் செய்யும்போது எந்த துன்பம் வந்தாலும் நான் அதை அடைஞ்சே தீர்வேன்ற. இதை பட்டினத்தார் உஜினி நாட்டுக்கு போயிடுறாரு. இங்கே வந்து ஊருக்குள்ளே ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொந்த ஊரில் இல்லாமல் உஜினி நாட்டுக்கு போயிடுறாரு.
ம். ம்.
மத்திய பிரதேசத்தில் உஜினி நாடு.
சரிங்கய்யா.
அந்த மத்திய பிரதேசத்தில் போயிட்டு அங்கே பாடுறாரு. அங்கே ஒரு அவருக்கு அசந்தர்ப்பமான ஒரு துன்பத்தை அந்த நாட்டு மன்னன் கொடுக்குறான், கழுகு மரம் ஏற்ற போகிறேன் அப்படின்ட்டு.
சரி. சரிங்க.
அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த ஊன் உடல் எடுத்து நான் ஒரு பாவமும் பண்ணலை,
ம்.
ஆனால் முன் பிறவியில் செய்த பாவம் இங்கு வந்து மூழுதோ அப்படின்றாரு. நான் போன பிறப்பில் இந்த பிறப்பில் எந்த பாவமும் நான் பண்ணலை, ஆனால் பண்ணாத போது எனக்கு ஏன் துன்பம் வருது? அப்படி வருதுன்னு சொன்னாக்கா போன பிரிவில் செய்த துன்பம் இங்கே வந்து நடக்குது. இறைவா, இந்த தண்டனையை எனக்கு மனிதனால் கொடுக்க முடியாது. ஏன் மனிதனால் கொடுக்க முடியாது? மனிதனுக்கு மனிதன் தண்டனை கொடுக்கலாம், ஒரு ஞானிக்கு போய் மனிதன் தண்டனை கொடுக்கலாமா?
ம். முடியும்.
அப்போ கொடுக்க முடியாது. இந்த தண்டனை வந்து நீ தான் எனக்கு கொடுக்குறேன்றான். அதனால் அந்த கழுகு மரமே எரிஞ்சு போகுது உஜினி நாட்டில். அதோடு தான் அந்த மன்னனே சீடராக வந்து அவர் தான் பத்ரகிரி.
ஓ! ஓகேங்கய்யா.
அப்போது அவ்வளோ பெரிய மகானுக்கே துன்பம் வருது, சராசரி மனிதனுக்கு வராதா? என்ன அவ்வளோ உத்தமனாக நம்ம வாழ்ந்துட்டோம் தெரிஞ்சோ? இப்போ ஒரு மனிதன் வந்து பாவங்கள் தெரிஞ்சே செய்வான்.
ஆமாங்கய்யா.
நமக்கு என்ன போச்சு, நம்ம சுகமாக இருக்கிறோமா, அடுத்தவனுக்கு பாவத்தை செய்தால் என்ன போச்சுன்னு பாவம் பண்ணுவான். ஒரு சிலர் என்ன பண்ணுவான்னு சொன்னால் நன்மையே செய்வான், அவனுக்கும் தீமை வரும் இல்லையா?
ஆமா.
அப்படி பாவம்ன்றது ரெண்டு வகைப்படும். ஒன்று தெரிஞ்சு செய்வான், சில பேர் அவனுக்கே தெரியாமல் பாவங்கள் நடந்துடும். ஆனால் பாவம் பாவம் தான் இல்லையா?
ஆமாங்க.
தெரிஞ்சு செய்தாலும் செய்து தெரியாமல் செய்தாலும் பாவம் பாவம் தானே. அப்போ அதை தீர்த்து ஆகணும் இல்லை.
கண்டிப்பா.
இப்போ பணம் சம்பாரிச்சுக்கணும், 1 கோடி ரூபாய் சம்பாரித்து வச்சுக்கிறோம். அது எதுக்கு வச்சுக்கிறோம்? செலவு பண்ணால் தானே அது கரையும்.
செலவு பண்ணணும்.
செலவு பண்ணாமல் வச்சுருந்தா வெறும் பேப்பர் தானே அது.
கண்டிப்பா.
அது மாதிரி நம்ம பாவத்தை நம்ம சேர்த்து வச்சுக்கூடாது. அதை எந்த வழியில் அழிக்க முடியும் அந்த வழியை பயன்படுத்தி அதை அழிச்சிட்டணும். அழிச்சிட்டால் நம்மளும் கடவுள்.
சரிங்கய்யா.
மனிதனுக்குள் நான் பல முறை சொல்கிறேன், கடவுள்ன்றது வெளியவே கிடையாது, மனிதனுக்குள்ளே இருக்குது. அவனுடைய நினைப்புக்கு ஏற்ற மாதிரி கடவுள் இயக்கம் பண்ணுறான். திருடன் போகிறான், கோயிலில் போகிறான், சாமி நான் திருட போகிறேன், இன்றைக்கி நல்ல பொருள் கிடைக்கணும் எனக்குன்றான். கடவுள் நல்லா போய் திருடுன்றான் இல்லையா? கடவுள் ஏன்டா திருட போகிறேன்னு கேட்கல, நல்லா போய் திருடுப்பா சுகமாக வாழணும். திருடிக்கின்னு வந்தான், அவருக்கு கடவுளுக்கு ஒரு பங்கு கொடுத்தான், செயினை போட்டான், மீதி அவன் எடுத்துன்னு போயிட்டான். அப்போ கடவுள் நன்மை செய்தார்னு அவன் நம்பிக்கணும். அப்போது உன் மனம் என்னவா நினைக்குதோ கடவுள் அதுக்காக ஒத்துழைக்கிறான். நீ நல்லதே செய்யணும்னு நீ நினச்சிட்டீன்னா கடவுள் உனக்கு நல்லதுக்கே ஒத்துழைக்கிறான். தீமையே செய்யணும்னு நினச்சின்னா அதுக்கு உன் தீமைக்கு கடவுள் ஒத்துழைக்கிறான். ஆனால் இதனுடைய விளைவை உன் மனமும் உன் உடலும் அனுபவிக்க போகுது, உன் ஆன்மா அனுபவிக்காது
கண்டிப்பாங்க.
இல்லையா? அப்போது நம்ம என்ன நினைக்கணும், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த உலகம் நம்மளை இவ்வளோ காப்பாற்றி இருக்குது, இவ்வளோ வாழ்ந்துக்கிறோம். ஒரு அம்மா வயிற்றுல ஒரு குழந்தை பிறக்குது, அம்மா இருக்கிறா, அப்பா இருக்கிறான், வைத்தியரும் இருக்கிறான், 3 பேரையும் காப்பாற்ற முடியாத அந்த ஒரு வயசு குழந்தையிலையும் செத்து போகுது.
ஆமாங்க. நிச்சயம்.
அப்போ யார் நினச்சா அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும்? வைத்தியனால் காப்பாற்ற முடியுமா? அப்பாவால் காப்பாற்ற முடியுமா? அம்மாவால் காப்பாற்ற முடியுமா? கடவுளால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட கடவுள் உள்ளுக்குள்ளுக்கிறான், அதை ஏன் உணர மாட்டேன்றீங்க சொல்லு? அப்படி உணர்ந்து செய்தால் உன் பாவமெல்லாம் அழியும், நீயும் கடவுளாக மாறுவ. ஒரு போகிற 4 இடத்துல பிடுங்குற, உனக்கு ஓணம் பொருள் பொண்ணு. அப்போ 4 வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான்? இந்த பாவி போகிறான் பாரு, எல்லாத்தையும் பிடுங்கின்னு போகிறான் பாரு அப்படின்னு திட்டுறான். அப்போ உனக்கு அது பாவம் இல்லையா?
கண்டிப்பா.
நீ போகிற உன் கையில் இருக்குது 10 ரூபா, 10 பேருக்கு 10 10 கொடுத்த, அந்த புண்ணியவதி வந்து கொடுத்தாப்பா கடவுள் மாதிரி பண்ணுறான். அப்போ நீ உன்னை என்னன்னு சொன்னான்? ஒருத்தன் பாவின்னான், ஒருத்தன் கடவுளுன்றான். இது ரெண்டுக்கும் என்ன எது காரணமாக இருந்தது? உன் செயல் காரணமாக இருந்தது இல்லையா?
நமஸ்காரம். கண்டிப்பாங்க.
அப்போ உன் செயல் நல்ல செயலை செய்தீன்னா இறைவன் பார்த்துங்கிறான் உன்னை, நீ என்ன செய்துங்கிற, உனக்கு என்ன பனிஷ்மெண்ட்டுன்ட்டு. இங்கே மனுஷன் பார்த்து ஒன்றும் நடக்காது, ஆனால் இறைவனுடைய பார்வை தப்பாது.
கண்டிப்பா.
அதனால் கடவுளுக்கு பயந்து வாழ்க்கையை நடத்துங்க, சிறப்பாக இருப்பீங்க, துன்பமில்லாத வாழ்வீங்க. சொல்லுமா.
நிச்சயமா. ஒரு மனிதன் கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, அது வந்து சூழ்நிலை சந்தர்ப்பம் எது பற்றி சரி தான் அமைதியாக இருக்கணும்னு நினச்சாலும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு அது எப்படி மாற்றி அமைச்சுக்கிறது?
ம் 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 மானந்தாம்மா காரணம். ஏன்னா ஒருத்தர் வந்து திட்டுறாங்க உங்களை, கோவப்படுறீங்க.
ஆமாங்கய்யா.
ஒருத்தர் வந்து வாழ்த்துறாங்க, அப்போ கோவப்படுறீங்களா?
இல்லை.
சந்தோஷப்படுறீங்க. இது எது காரணமாகுது?
அவங்க.
மனசு காரணம். அவன் திட்டும்போது அவன் எப்படி நம்மளை திட்டலான்ட்டு உனக்கும் கோபம் வருது. ஒருத்தர் வாழ்த்தும் போது ஆஹா நம்மளை எப்படி வாழ்த்துறாங்க போதும் சந்தோஷப்படுது. இது ரெண்டுக்கும் பேஸ் மனம். மனம் எதுவாக அதை எடுத்துக்குதோ, நல்லதாக எடுத்துக்கினா நல்ல சந்தோஷப்படும், கெட்டதாக எடுத்துக்கினா வருத்தப்படும், கோவப்படும். அப்போ இந்த கோபம்ன்றது நானுன்றதுலேருந்து உருவாகிறது இல்லையா? அதுக்கு தானே சொல்லியிருக்கிறோம்.
ஆ.
மனசு கூட என்ன இருக்குது? 4 பொருள் சேர்ந்து இருக்குது. சேர்ந்தது தான் மனசு. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த அகங்காரத்துக்கு கூட கோபம் இருக்குது.
சரிங்கய்யா.
அப்போ இந்த அகங்காரம் எப்பெல்லாம் எழுதோ அப்பெல்லாம் கோபப்படும். எப்பெல்லாம் அது அமைதியாகுதோ அப்பெல்லாம் நம்ம சாந்தமாக இருப்போம் இல்லையா?
கண்டிப்பாங்க.
அப்போது அகங்காரத்தை அழிக்க முயற்சி பண்ணணுமே தவிர வளர்க்க முயற்சி பண்ணக்கூடாது. வளர்க்க முயற்சி பண்ணோம்னா நம்ம வாழ்க்கைக்கும் ஆபத்து, அடுத்தவனுக்கும் தொந்தரவு.
கண்டிப்பா.
அதனால் அழிக்க முயற்சி பண்ணுங்க, கோபம் அடங்கிடும். மனுஷனுக்கு சாதாரணமாக எல்லாருக்கும் கோபம்ன்றது என்னமோ என்கிட்ட மட்டும் இருந்து வந்ததுன்னு நினச்சிக்காதீங்க.
கண்டிப்பா.
இது அறியாமை. தாய் தகப்பன் கோபக்காராக இருப்பான், அவனுடைய விந்தில் தான் நம்ம பிறந்தோம், அவனுடைய கோபம் நமக்கு இருக்கும்.
கண்டிப்பா. ஓ! சரிங்க.
புரியுதா? நம்மளால் மட்டும்தான் கோபம் வருதுன்னு நினச்சிக்காதீங்க.
சரிங்க.
இது அறியாமையில் இருக்கிறீங்க. தாய் தகப்பன் கோபமான தாய் தகப்பனாக இருந்தால் அந்த விந்து சுரோனியத்திலிருந்து நம்ம பிறந்ததால் நம்மக்கிட்ட இயல்பாகவே இருக்கும் அந்த கோபம்
கண்டிப்பாங்க.
இல்லையா? நம்மளுடைய 5 புலன்கள் பார்க்கறத வச்சு கோபம் வரும்.
நிச்சயமா.
இப்படி இந்த கோபம் உருவாகும். இந்த கோபமெல்லாம் அடங்கணும்னா சுழியில் மனசை வச்சுக்கின்னு அமைதியாக உட்காந்துருங்க, கோபம் தானும் அடங்கிடும். இல்லைன்னா கோபம் வந்துக்கினே தான் இருக்கும். ஏன்னா புலன்கள் பார்க்க பார்க்க ஆசையும் கோபமும் அளவு மீறி வரும்.
நிச்சயம்.
புலன்கள் அடக்கிட்டோம்னா ஆசையும் குறைஞ்சிடும், கோபமும் குறைஞ்சிடும். அதனால் அந்த மாதிரி பழகுங்க.
சரிங்க.
சொல்லுமா,
ஆம். ம மனித இயல்புல வந்து ஒரு மனிதன் வந்து
ஜோரா சொல்லுமா. கேட்க காது கேட்கல காது கேட்கலன்றாங்க அவங்க. இப்போ நான் ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டே பேர் இருக்கிறோன்னு பேசு, அவங்களெல்லாம் பார்க்காத. பார்த்தீங்கன்னா அடங்கிடும் பேச்சு. நம்ம 2 பேர் தான் பேசுங்கிறோம், அவங்களெல்லாம் பார்க்காத. பார்த்தீங்கன்னா பேச்சு சத்தம் அடங்கிடும்.
சரிங்க.
நம்ம 2 பேர் இருக்கிறோன்னு பேசுனா சத்தம் வரும். பேசுங்க.
இந்த எந்திரங்கள்லாம் வச்சு பூஜை பண்றாங்கய்யா.
ம்
அந்த எந்திரங்கள் வந்து நமக்கு பலிதம் குடுக்கறது நிச்சயமா இருக்குமா?
ம்
இல்ல அது
இருக்குது, இல்லாமையும் இருக்குது. எந்திரம்ன்றதுக்குத மிஷினில் பிரிண்ட்டு போட்டு எடுத்துன்னு வந்து எந்திரம் விற்றா ஒரு பயனும் இல்லை, அது ஒரு தகுடு, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அதில் இருக்கிற எழுத்து எழுத்து தான், ஒரு பலனும் கொடுக்காது, சும்மா ஏமாற்றி விற்கிறது அது. அதே நேரத்தில் மகான்கள் கையில் எழுதணும். எப்படி எழுதணும் தெரியுமா? அதை சும்மா எழுதலை, இப்போ எழுதுகிற மாதிரிலாம் எழுதுறதில்லை. அப்போது ஒரு சக்கரம் எழுத போகிறான், ஒரு தகடு எழுத போகிறான்னா அவன் 48 நாள் உண்ணாவிரதம் இருப்பான், ஒரு பொழுதில் இருப்பான்.
சரிங்க.
ஒரு பொழுதிலிருந்து ஆணியாலையும் தகுட்டாலையும் எழுதுவான். அந்த தகுட்டில் ஒரு சின்ன தொலை கூட விழக்கூடாது. ஊந்துடுச்சுன்னா அவன் எழுதுறவங்களுக்கு ஏதோ ஆபத்துன்னு அர்த்தம்.
ஓ!
அவ்வளோ ஜாக்கிரதையாக பூஜையிலேருந்து எழுதுவான்.
சரிங்க.
ஸ்லோகங்கள் சொல்லிக்கினே எழுதுவான். அப்போ ஸ்லோகங்கள் சொல்லும்போது என்ன ஆகுது, மனம் அந்த தகுட்டு மேலேயே இருக்குது, அதனுடைய சக்தி வேலை செய்யும்.
ஓ!
மிஷினில் பிரிண்ட்டு போட்டு ஒரு 1000 தகடு எல்லாம் சாமி தகடு விற்றுன்னா ஒரு பயனில்லை, சும்மா குப்பையில் போட வேண்டியது.
ஓ! சரி.
சொல்லு.
ம். இப்போ ஞானிகள் இப்போ நீங்கலாம் வந்து இப்போ ஒரு மனிதர்கள பார்க்குறோம்.
நான் ஞானி இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுங்க.
சரி.
அவர் கூட சாய் தர்மாக்காரு சித்தர்னு போட்டார் என்ன.
ம்.
நான் அப்படிலாம் போடக்கூடாதுன்ட்டு. ஏன்னா நான் எல்லாம் விரும்புறதில்லை.
சரிங்க.
ஞானின்னு சொன்னாலும் நான் விரும்புறதில்லை. நான் மனுஷன், அனுபவத்தில் பேசிங்கிறேன்.
சரிங்க.
இந்த சித்தர், ஞானி, யோகி இதெல்லாம் நமக்கு அந்த பேரெல்லாம் நமக்கு வானா, அதெல்லாம் பெரியவங்க பேர். அந்த பேரெல்லாம் இதை நம்ம வச்சுக்கூடாது. ஏதோ 4 வார்த்தை பேசுகிறதுனால நான் மகான் கிடையாது, 4 வார்த்தை பேசுகிறதுனால சித்தர் கிடையாது.
கண்டிப்பா.
அனுபவத்தில் பேசிங்கிறேன், ஊருக்கு அறிவுரை என்னால் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிங்கிறேன். அதனால் மகானுன்னு என்ன சொல்லக்கூடாது, என்ன சொல்லாதீங்க எப்பவுமே, நான் விரும்புறதில்லை அதெல்லாம்.
சரிங்க.
சொல்லுமா.
மனிதர்களோட முகத்தோற்றத்தை வைத்து, இவங்க வந்து ஞான மார்க்கம், இவங்களோட நல்ல விஷயங்கள் இருக்கு.
சரி. ஆ,
இவங்க கிட்ட ஒரு நல்ல சக்திகள் இருக்கு அப்படின்னு கண்டறியறது வந்து சுலபமான விஷயமா?
யார் அது கண்டறிஞ்சது அப்படி?
இப்போ சாதாரணமா ஒருத்தர பார்க்குறோம்.
ஆ
அவங்கள பார்த்துட்டு இவங்க பக்திமயமா இருக்காங்க.
சரி சரி.
நான் நல்ல குணத்தோட இருக்காங்க. பார்த்த உடனே சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஒரு லட்சணமும் கிடையாது.
லட்சணங்கள பார்த்து சொல்ற விஷயங்கள்.
மேலே போட்டுக்கிற லட்சணத்தில் ஒன்றும் கிடையாது தெரியுமா? எல்லாத்தையும் போட்டுக்கின்னு மனசு அழுக்காக இருந்ததுன்னா செயல்கள் தீமை செயல்கள் இருக்கும்.
சரிங்க.
எதுவுமே இருக்காது, எந்த வேஷமும் இருக்காது. உண்மையை சொல்லுவான், உண்மையை செய்வான், நன்மையேன்னு கிடைக்கும். அதனால் வேஷத்தை பார்த்து இவன் பக்தியில் இருக்கிறான்லாம் முடிவு பண்ணாதீங்க.
சரிங்க.
வேஷத்துக்கும் பக்திக்கும் சம்பந்தம் கிடையாது. பக்திக்கும் மனசுக்கும் தான் சம்பந்தம். தோற்றம்ன்றது அடுத்தும் பார்க்கறதுக்காக போட்டுக்கிறது. அது நம்ம கடவுளுக்கும் அதுக்கு உடலுக்கும் கடவுளுக்குமே சம்பந்தம் இல்லையே, அப்புறம் மேலே போட்டுக்கிற பொருளாக கடவுளுக்கு சம்பந்தம். அதனால் ஒரு முகத்தை பார்த்து இவர் இப்படி அப்படின்னு மகாகவி காளிதாசு தான் ஒரு மயிர் சிந்தி போச்சுன்னா அந்த முடியை எடுத்து அந்த முடிக்காரு எப்படி இருப்பாங்க,
ம், ம். சரிங்க.
எல்லா லட்சணத்தையும் பாடி எழுதி வச்ச மகாகவி காளிதாஸ் ஒண்டி தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற மனிதனால் அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன் சொல்ல முடியாதுன்னா, நானும் உன்னை பார்த்து சொல்லணும்னா நான் பெரும் உத்தமனாக இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
நானே அயோக்கியனாக இருந்துக்கின்னு இன்னொருத்தரை பார்த்து இவர் ஆன்மீகவாதி, இவர் சாமியார், இவர் யோகின்னு எப்படி சொல்ல முடியும்? எப்பவுமே தோற்றத்துக்கும் செயலுக்கும் சம்பந்தம் கிடையாது.
கண்டிப்பா.
செயல் மன சம்பந்தப்பட்டது, தோற்றம் உலக சம்பந்தப்பட்டது. அதனால் தோற்றத்தை வச்செல்லாம் யாரும் எந்த லட்சத்தையும் சொல்ல முடியாது.
சரிங்க.
இன்றைக்கி
ம்.
முன்னெல்லாம் ஒரு ஊடு பூந்து திருட போகிறான். அந்த திருடன் எப்படி இருப்பான் அப்படின்னா, கொடூரமான முகம், கொடூரமான ட்ரெஸ்ஸு, கொடூரமான கத்தி, இதெல்லாம் வச்சுன்னு இருப்பான்.
சரிங்க.
அப்போ அவனை பார்த்தோன்னே ஓ இவன் திருடன் அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா?
ஆமா.
படிப்பறிவு இல்லாதவன். ஆனால் இன்றைக்கி ஊரில் திருடுற திருடனெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிராஜுவேட் தான்.
கண்டிப்பாங்க.
பார்த்தீங்களா?
ஆமா.
அப்போ எப்படி அவனை பார்த்து சொல்லுவேன்? அவன் அவ்வளோ படிச்சுக்கிறானே, அவன் அவ்வளோ நல்லவனாக தானே இருக்கணும், எப்படி திருடுறான்? அவனை கேட்டால் வறுமை. அதனால் சொல்ல முடியுமா?
ம்.
யாரை பற்றி இந்த காலத்தில் சொல்லவே முடியாது. அது ஒரு காலங்கள் இருந்தது. மகான்கள் வந்து ஒரு மனிதனை பார்க்கும்போது, இப்போது நான் வந்து பார்த்தா உங்கள் உடல் அமைப்பு எனக்கு தெரியாது இல்லையா?
நிச்சயம்.
எதுவாக வேணா இருந்துட்டு போட்டுமா, எவ்வளோ அழகாக வேணா இருந்துட்டு போட்டுமா, எனக்கு என்ன போச்சு அதனால? ஆனால் நான் பார்க்கறது உங்களுடைய ஆன்மாவை.
நிச்சயம்.
ஆனால் சராசரி மனுஷன் எதை பார்ப்பான்?
சரீரம் தான்.
உடல் அழகை தான் பார்ப்பான்.
நிச்சயம்.
அவன் எப்படி சொல்ல முடியும் அதை?
சொல்லுங்க.
அப்போது மகான்கள் வந்து அந்த ஆன்மாவை பார்த்தான். ஆனால் மனுஷனை பார்க்குற மாதிரி தெரியும்,
நிச்சயம்.
மனுஷனை பார்க்க மாட்டான். அப்படி பார்க்கும்போது அவனுடைய தத்துவத்தை சொன்னான். இன்றைக்கி அதெல்லாம் சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஆளும் இல்லை
தண்ணி.
எனக்கு தெரிஞ்சுமா.
சரிங்க.
சொல்லுமா. 400 வருஷம் வாழ்ந்தார். எவ்வளோ? 400 வருஷம் வாழ்ந்தார். அந்த 400 வருஷம் வாழ்ந்து அதுக்கப்புறமா புத்தூரில் சமாதியானார். நிறைய புத்தூர்லேருந்து போகிறத விட சென்னையிலேருந்து அதிகமாக அங்கே போவாங்க. எந்த நேரமும் சாப்பாடு போடுவாங்க அங்கே வர பக்தர்களுக்கு. அவர் ஒரு நல்ல மகான், அதனால் அவருக்கும் ஒரு சிலை செய்திருக்கிறோம்.
அது பார்த்து ஐயா உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு.
இல்லை எல்லாத்த விட ஒரு கொடுமையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய குருநாதருக்கு ஒரு சிலை செய்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நேற்று கூட மலேசியாவில் என் ஃபோட்டோ, என் சிலை எல்லாத்துக்கும் நாமம் போட்டு, இது பட்டை போட்டு, மாலை போட்டு பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடந்தது.
நான் ஆரம்ப காலத்தில் நான் என்ன செய்தேன்னா, நம்ம தெரிஞ்சு புரோஜனம் இல்லை, நம்மளுடைய குரு உலகத்துக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக முதல் முதல்ல மீடியாவில் யூடியூப்பில் அவருடைய ஃபோட்டோ தான் போட்டேன். அதுக்கப்புறமா புக்கில் வெளியிட்டேன். அந்த புக்கு வெளியிடும் போது என் ஃபோட்டோ கூட போடல, புக்கு அட்டைப்படத்தில் அவர் ஃபோட்டோ தான் போட்டேன். அவருக்கு மாலை போட்டு அந்த ஃபோட்டோ எடுத்தேன். அப்போது அந்த மாலை போட்டு ஃபோட்டோ எடுத்த உடனே அங்கே இருக்கிற சீடருங்க இவர் எல்லாம் சேர்ந்துக்கின்னு, என்ன நான் செத்து போனவனுக்கு மாலை போட்ட மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னு எனக்கு கோர்ட்டிலேருந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் நான் அவருடைய மரணத்துக்கு கூட நான் போக முடியாத ஆகிப்போச்சு. ஒரு மகான் வந்து மரணம் அடைகிறாருன்னா அவரை வந்து உட்கார வச்சு சமாதி பண்ணணும், தான் முறை. ஆனால் அவனுங்களுக்கு சொல் பேச்சு கேட்டுக்கின்னு அவர் தெரிஞ்சதால் கடைசியில் படுக்க வச்சு பணம் பொதிக்கிற மாதிரி போச்சுட்டாங்க. அவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு. எனக்கு அவருக்கு பேச்சு வார்த்தையே கிடையாது, தொடர்பே கிடையாது. ஆனால் ஒரு நாளாவது அவர் எனக்கு குருவாக இருந்துக்கிறாரு, நான் அவரை குருவை ஏற்றுன்னு இருக்கிறேன். அதனால் அவருக்கும் ஒரு சிலை செய்து வச்சிருக்கிறேம்மா. இது வந்து யாரும் செய்ய மாட்டாங்க, பகையாக தான் நினைப்பாங்க. இருந்தாலும் அவர் பகையாக நம்மளை நினைச்சாலும் ஒரு சீடன் அவரை குருவாக ஏற்றுக்கின்றதில் அவருக்கும் ஒரு சிலை செய்து வச்சிருக்கேன். கணேச சாமின்ட்டு அங்கே இது போட்டு வச்சிருக்க பிளேட்டு. அப்படிலாம் பண்ண. ஏன்னா அந்த குருவாக மாறும்போது அதுக்கேற்ற பக்குவம் அவனுக்கு வந்துடணும். ஆனால் அந்த பக்குவமே இல்லை. குருன்ற ஒரு எப்படி இருக்கணும்னா சொல்கிறவன் பேச்செல்லாம் கேட்கக்கூடாது, இவர் சொல்கிறத தான் கேட்கணும். அப்போ தான் இவர் குரு. சொல்கிற வரவங்க பேச்செல்லாம் 1000 பேர் வருவான், 1000 ஐடியா கொடுப்பான். அதெல்லாம் நீ கேட்டீங்கன்னா அப்போ உனக்குன்னு சொந்தமாக எந்த அறிவுமே இல்லாத மாதிரி ஆகி போயிடும். இப்போ கல்யாணத்தில் ஒரு குருவுக்கு மாலை போட்டால் அது போகணும். கல்யாணத்தில் மாலை போட்டாங்களே அதுக்கு பேர் என்ன? தவறா? அப்போது மாலை போடுறது ஒரு மரியாதைக்கு. இப்போ எனக்கு இங்கே நேற்று கூட நான் இந்த மாலை மரியாதை இந்த ஆடம்பரம்லாம் நான் விரும்புறதில்லை. இருந்தாலும் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, மாலை போட்டார், தலையில் ஒரு கிரீடம் வச்சிட்டாரு, கையில் ஒரு பூச்செண்டு கூட மாப்பிள்ளை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாரு. ஆனால் எனக்கு அந்த வேறு வழியே இல்லை. சரி அதை வாங்கி கொடுத்துடலான்னு கொடுத்துட்டா அவர் மனம் எடுத்துன்னு வந்துட்டார், அவர் மனம் போனக்கூடாது. அதுக்காக அந்த மாதிரி செயலெல்லாம் செய்கிறேன். ஏன்னு சொல்கிறேன்னா, ஒரு குருன்றவன் எல்லோருக்கும் உண்மையை உணர்த்தணும். அவன் அறியாமையில் இருப்பான். அந்த உண்மையை உணர்ற வரைக்கும் அவன் அப்படிப்பட்ட செயல்கள் செய்வான். அதனால் நம்ம தாங்கிக்கின்னு அவனுக்கு பக்குவத்தை சொல்லிக் கொடுக்குமே தவிர அவனை பகைச்சிடக்கூடாது. பகைச்சிட்டோம்னா நீ நல்ல குருவுக்கு அர்த்தம் இல்லை. கடவுள் நம்மளை பகைச்சிட்டா தான் உலகத்தில் நம்ம வாழ முடியுமா? வாழவே முடியாது. அதனால் கடவுள் நம்மளை பகைக்கிறது இல்லை. அதே மாதிரி கடவுள் ஸ்தானத்தில் இருக்கிற குருவும் சீடர்களை பகைக்கக்கூடாது. அறிவுரையை சொல்லணும், அதிகாரம் பண்ணலாம், தப்பு இல்லை, பகைக்கக்கூடாது. அதை தாம்மா நான் பண்ணின்னு இருக்கிறேன்.
எனக்கும் கேட்டாங்க சாமி, அந்த மாதிரி அவர் படத்தை வச்சு மாலை போடுற, சாப்பாடு வைக்கிற, இதெல்லாம் பண்ற, உயிரோட தானே இருக்காரு அவரு. நான் சொன்னேன், அவர் உயிரோட இருக்காரு, ஆனா அவர் எங்களுக்கு கடவுள், கடவுளுக்கு செய்யற கடமை தான் நாங்க அவருக்கு செய்யறோம்.
இப்போ மாலை போட்டால் அது போகணும், செத்து போனதுக்கு மாலை போடுறோன்றோம். சாமிக்கு போய் மாலை போடுற மாதிரி செத்து போச்சா? செத்து போன சாமிக்கு ஏன் மாலை போடணும்? இது அறியாமையில் கேட்குற கேள்விமா. அப்பா அம்மாவை நான் சொல்லியிருக்கேன், உயிரோட இருக்கிற அப்பா அம்மாவை நடுவீட்டில் மாட்டி வழிபடுங்க, அது உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். மற்றவங்களை வழிபடுறதை விட உன் தாய் தாப்பனை நீ வழிபட்டால் அது பெரும் புண்ணியம். மற்றவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறத உன் தாய் தாப்பன் காலில் விழுந்து ஆசீர்வாதம்னா உனக்கு புண்ணியம் அப்படின்னு சொல்கிறேன். அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் அப்பா அம்மா உயிராகிறாங்க நடுவீட்டில் எப்படிங்க மாட்டுறதுன்னு. கடவுளாக நினச்சிக்க, நீ ஏன் அப்பா அம்மாவா நினைக்கிற? உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணுங்கள அவங்க தானே, அப்போ அவங்க கடவுள் மாதிரி தானே, கடவுளாக நினச்சி வழிபட, அதில் என்ன தவறு இருக்குது? அதே மாதிரி ஒரு குருவை கடவுளாக நினைக்கும் போது கடவுள் உயிரோடு இருக்குதுன்னா அப்போ குருவும் உயிரோடு இருக்கிறாருன்னு அர்த்தம். கடவுள் செத்து போட்டாருன்னா குரு செத்து போன பிறகு மாலை போடுங்க, தவறே இல்லை. இது அறியாமையில் பேசுகிற விஷயம். அது ஆதியிலேருந்து அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் மாற்றணும் தான் பண்ணின்னுக்கிறேம்மா நான். அது மாறிக்கணும் இருக்குது இப்போ.
நேற்று ஒன்று மலேசியாவில் அபிஷேகமும் பண்ணாங்க,
ஆமாம், நேரடி ஒளிபரப்பு பண்ணிக்கிறாங்க.
நேரடி ஒளிபரப்புல யூடியூப்
நிறைய ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்கம்மா.
நேற்று ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஏதோ அவங்களால முடிஞ்சதெல்லாம் அவங்க செய்துன்னு இருக்காங்க.
எதிர்பார்க்காதது ஒன்று,
இது ஒரு விஷயம் என்னன்னா, எந்த மகானும் உயிரோடு இருக்கும்போது எங்கேயும் கோவிலும் கட்டினதில்லை, சிலையும் வச்சதில்லை.
இந்த மாதிரி நடந்ததே இல்லை.
எல்லாம் மறைஞ்ச பிறகு கோயில் கட்டினாங்க, சிலைங்களை வச்சாங்க, அதெல்லாம் நடந்து இருக்குது. ஆனால் உயிரோடு இருக்கும்போது யாருக்கும் பண்ணதே கிடையாது. ஆனால் எனக்கு உயிரோடு இருக்கும்போதே பல இடத்துல கோயில் கட்டின்னுக்கிறாங்க, பல இடத்துல அபிஷேகம் பண்ணின்னுக்கிறாங்க. இது மலேசியாவில் ரொம்ப தீவிரமாக செய்துங்கிறாங்க. இன்றைக்கி பெருசாக்கிட்டாங்க இதுக்கு. இது அவங்களுடைய மன விருப்பம். இது நான் அக்டோபர் 14ஆம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு என்னை வர சொல்லி அழைப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த கொரோனா பிரச்சனையெல்லாம் நான் போக முடியாத ஆயிடுச்சு. போக முடியாததால் நான் என்ன பண்ணேன், நீங்களே பண்ணுங்கப்பான்னு அவங்களே சிறப்பாக பண்ணாங்க. நேற்று சித்ரா பௌர்ணமின்றதுனால ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. நம்ம கூட அது மாதிரி சாப்பாடெலாம் போடல, அவங்க போட்டிருக்கிறது லட்டு போட்டிருக்கிறாங்க, வடை போட்டுக்கிறாங்க, இட்லி போட்டுக்கிறாங்க, சோமாஸ் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த வீடியோவில் வருது. அவ்வளோ ஜனத்துக்கும் அவ்வளோ போட்டிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அடுத்த மாதம் அந்த குரூப் அப்படியே 40 பேர் வராங்களாம் பௌர்ணமிக்கு. இந்த 40 பேர் இங்கே தங்க வைக்கிற அளவுக்கு தான் வசதி இல்லை நமக்கு. அது எவ்வளோதான் நான் செய்தாலும் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகும்போது இங்கே இடம் பத்தாமல் போயிடுது. என்ன நேற்று கட்டுக்கடங்காத கூட்டமாக போச்சு. நேற்று ரோடெல்லாம் ஜனம், வெயில் வேறு, சரியான வெயில், அங்கே நிற்கிறது பேசிக்கிந்தாங்கிறேன், அதை பார்த்துக்கிந்தாங்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. வர ஜனங்க ஆன்மீகம் வந்து அமைதியாக உட்கார்ந்து கேட்கணும், கேட்குற அளவுக்கு இடம் இருக்கணும். இடம் இல்லாதால நேற்றெல்லாம் ரொம்ப லோல் பட்டுட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பார்ப்போம், அதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும் ஒரு நாள். கடவுள் அதுக்கு வழி காட்டுவான். இந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதனால் இது நேற்று நல்லா ரொம்ப சிறப்பாக செய்துக்கிறாங்க அவங்க மலேசியாவில்.
நேற்று ரொம்ப சிறப்பாக பார்த்தேன்.
நேரடி ஒளிபரப்பு பண்ணாங்க. ஏன்பா சவுண்டு கம்மியாகுது?
அழுக்காணி சித்தரோட பாடையா. தாயை சதமென்று தந்தையாரை ஒப்பென்று மாயை கலவி வந்து மதிமயக்க மானேனடி மாயக் கலவி விட்டு மதியென்னை தீர்த்தார்கால் தாயும் சதமாமோ என் கண்ணம்மா தந்தையோர் மெய்யோமோ.
இந்த பூமியில் பிறந்த உடனே நான் என்ன நினைக்கிறேன், எங்கள் அம்மா தான் உண்மை அப்படின்னு தாயை சதமன்னு நினச்சிக்கிறேன். எங்கள் அம்மா மட்டும் உண்மை இல்லை, என்னை பெற்ற அப்பனும் உண்மை தான் அப்படின்னு நினச்சிக்கிறேன். ஆனால் உண்மையான அப்பனையும் அம்மாவையும் நான் அறிய முடியல. அறிய முடியாமல் இந்த மாதிரி ஒரு தோற்ற பொருளையே பார்த்து இதெல்லாம் சதம்னு இருந்தேன். ஆனால் இதையெல்லாம் நான் மறந்து உண்மையான தாயும் தகப்பனும் நான் பார்ப்பனும், எப்போ பார்ப்பனோ என் தாயே நீ எனக்கு அதுக்கு வழிகாட்டேன் அப்படின்னு அழுகணி சித்தர் சொல்கிறாருமா.
அப்புறம் பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்ண ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி விட்டு பிரிந்தாரே வேறுபடுங்கால் பட்டணமும் தானறியேன் என் கண்ணம்மா படைமன்னர் காண்பேன்.
பட்டினம்ன்றது இந்த உடல்.
மண்
இந்த உடல்ல 5 பேர் ஒத்தனை ஒத்தன் வாதம் பண்ணின்னுக்கிறோம், நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னுட்டு. ஆனால் நான் அதையும் பார்த்துக்கின்னு சகச்சிக்கின்னு நிற்கிறேன்னு. ஆனால் இது உண்மையை அறியும் போது இந்த 5 பேரும் இல்லை, என் உடம்பும் சதம் இல்லை, தெய்வம் மட்டுமே சதம்ன்றாருமா. கண்ணாடி எங்கப்பா தேவா?
அது பேஜே போயிடுது ஐயா. ஆத்மானந்த் ஐயா, நீங்கள் நிறைய மனசுங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி நிறைய வார்த்தைகள், ஆறுதலான வார்த்தைகள், தைரியம் கொடுக்குற வார்த்தைகள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆத்மானக்கம்மா. சரிம்மா.
இன்னைக்கு வந்து பட்டினத்தாரோட ஒரு சில வரிகள் கேட்குறேன் நான், அது கொஞ்சம் விளக்கமும் சொல்லுங்க.
கொஞ்சம் ஜோராக பேசுமா, இல்லை ரெக்கார்ட் ஆகட்டும்.
பட்டினத்தாரோட சில வரிகள் சொல்கிறேன் ஐயா.
சரிம்மா.
இதில் வந்து நீங்கள் எங்களுக்கு என்ன அறிவுரை இதையும் சொல்லுங்க எங்களுக்கு.
சரி.
மனம் ஒன்று நினைக்க வாய் ஒன்று சொல்ல மெய் ஒன்று செய்ய என் செய்வேன் கச்சி ஏகம்பனே. அவருக்கே வந்து மனசு நான் என்ன நினைக்கிறேன், என்ன மனசு நினைக்குது, என் நினைப்பு நினைக்குதுன்னு சொல்லும் போது சாதாரண மக்கள் எங்களுக்கு என்னையா சொல்லுவாங்க?
நான் பல வீடியோக்களில் பல விதமாக யார் யார் எதை எப்படி கேட்குறாங்களோ ஒரே விஷயத்தை பல விதமாக சொல்லியிருக்கிறேன். மனம்ன்றது ஒன்று கிடையாது. ஆனால் மனம் இல்லைன்னா மனுஷனும் கிடையாது. அப்போ மனம் இருக்குது. இப்போ உடலுக்குள்ள ஈரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, இந்த மாதிரி பல விதமான பொருள் இருக்குது, ஆர்ட் இருக்குது. ஆனால் வயிற்றுக்குள்ளே தீனி பைக்குது, குடல் இருக்குது, இவ்வளோ பொருள்கள் இருக்குது. ஆனால் இந்த உடலுக்குள்ள மனசுன்றது ஒரு பொருளாகவே இல்லை. ஆனால் பொருளாகவே இல்லையேன்னுட்டு மனசு இல்லைன்னு சொன்னால் மனுஷனே இல்லாத போயிடுவான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனசுன்றது உயிர். உயிராக இருக்கும்போது அதுக்கு பேர் ஜீவன். ஆனால் அந்த உயிரோட எண்ணங்கள் கலக்கும்போது அதுக்கு பேர் மனசு. அப்போ மனம்ன்றது எக்ஸ்ட்ரா ஒரு பொருளை சேர்க்கும்போது உயிர், அது உயிர்ன்றது பேர் மாறி, எண்ணம்ன்ற ஒரு பேர் மாறி, மனம்னு ஒரு பேர் வந்துச்சு.
அப்போ எல்லா காரணங்களுக்கும் நம்ம எண்ணங்கள் மட்டும்தான் பிரச்சனை.
அதுதான் காரணம், அதுதான் அடிப்படை. எண்ணம் இல்லைன்னா ஒரு செயலே கிடையாது. அப்போ மனிதனுக்கு எண்ணம் தோன்றும் போது தான் ஒரு செயல் உருவாகுது. அந்த செயல்லேருந்து திருப்பி திருப்பி எண்ணங்கள் உருவாகிக்கினே இருக்கும். அது அதோடு நிற்கிறதே கிடையாது. நின்று போச்சுன்னா அவன் அமைதி ஆகிடுவான். நிற்காததால் அவன் ஆரவாரத்தில் மாட்டிக்கிறான். அப்போது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னுட்டு நாலு அந்த கரணம்ன்ட்டு நாலு பொருள் மனசு கூட சேர்ந்து இருக்குது. இந்த அந்த கரணம் என்ன பண்ணுதுன்னா, இது ஒன்று வந்து ஒரு திருடன், ஒரு நல்ல மனுஷன் ஒரு பேக் ஏற்ற போகிறான், பணம் ஏற்ற போகிறான். புத்தி சொல்லுது பணம் ஏற்ற போகிறாருங்க அவர் அப்படின்னு. அப்போது சித்தம் சொல்லுது, இல்லைப்பா அதை போய் பிடிங்கின்னு வந்துடலாம்ப்பாந்து. அகங்காரம் சொல்லுது, செய்யறியா செய்யலையா, நான் செய்துட்டான்னு போய் செய்துட்டேன். அப்போது இந்த மூணுக்கும் பாஸாக இருக்கிறது மனசு. அப்போ இது தனித்தனி பொருளாக இருந்து தனித்தனி செயல்கள் புரியும் போது கண்ணு ஒரு செயலை புரியுது, மூக்கு ஒரு செயலை புரியுது, காது ஒரு செயலை புரியுது, வாய் ஒரு செயலை புரியுது. அப்போ இந்த நாலு அந்த கரணமாக இருந்துக்குன்னு நாலு புலன்களாகவும் இருந்து செயல் புரியுது. அப்போது இது ஒன்றா செயல் புரியல, ஒன்றா நிற்கல. இப்போ ஒரு ஆள் பேசுங்கிறாரு, ஆனால் நான் உங்கள்கிட்டவும் பேசுங்கிறேன், அவர் என்ன பேசுகிறாருன்னு என் காது கேட்டுனுக்குது. அப்போ பக்கத்து வீட்டில் ஒரு மீன் வறுக்கிறாங்க, அவங்க என்ன வறுக்கிறாங்கன்னு வாசனை என் மூக்கு மோருது. நான் பேசுங்கிறேன்னு இந்த மூணு அடங்கி இல்லை. அப்போது அது அதனுடைய செயல்பாடுகளை அது அது செய்துன்னுக்குது. இதை இறைவங்கிட்ட கட்சி ஏகம்பா, இது ஏன் தனித்தனியாக இயங்குது, இது ஒரு நிலைப்பட்டதுன்னா எனக்கு இந்த எண்ணங்களே தோணாது அப்படின்னு இறைவங்கிட்ட பட்டினத்தார் கேட்குறாருமா. அதுதான் அதோட கேள்விக்கு பதில்.
இன்னும் ஐயா, ஓயாமல் பொய் சொல்வார், புற்று பெற்று தாயாரை வைவார், சாதிகள் ஆயிரம் செய்வார், வாதுக்கு சண்டை போவார், எதுக்கு இவர் பிறந்தார்?
கட்சி ஏகம்பனேங்கிற அப்படிதான் சொல்கிறாரு.
கட்சி அங்க பாரு. ஆமா.
எந்த நேரமும் எந்த கதையாவது ஒரு கதையை மனுஷன் பேசிக்கினே இருப்பான். பெத்த தாய் கடவுள் மாதிரி, ஆனால் அந்த பெத்த தாயை ஒதிப்பான் போய்.
ஏன்னா எப்போ ஒரு விஷயத்தெல்லாம் இவன் ஓயாமல் பேசுகிறானோ இவன் மன அமைதிப்படவே படாது. எல்லாம் கண்டதெல்லாம் தவறாகவே தெரியும் உனக்கு. தவறாகவே தெரியும் போது தான் தாயாவும் தவறாகவே தெரிவா. அதனால தாயையும் அடிப்பான், திட்டுவான். இது எதுக்கு இவன் பூமியில் பிறந்தான் அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, பொல்லாதவன் நெறி நில்லாதவன், உண்மை சொல்லாதவன் மெய்யடியார்பால் செல்லாதவன், ஏன் பிறந்தான் கச்சி ஏகம்பனேன்றார். இவன் உண்மையை பேசுனதும் இல்லை, நல்லவங்க கூட சேர்ந்ததும் இல்லை, நல்ல வேலை செய்ததும் இல்லை, இவன் எதுக்கு பூமியில் பிறந்தான் வீணா அப்படின்றார். அப்போது இந்த மனிதன்.